Tamil Nadu Congress committee தலைவர் selvaperunthagai வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அதிமுக பாஜக 2023இல் கூட்டணியை முறித்து கொண்டதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். 2024 மக்களவைத் தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடியதை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொடுத்த நிர்பந்தத்தின் காரணமாக பாஜக கூட்டணியில் சேர வேண்டிய நிர்பந்தம் அதிமுகவுக்கு ஏன் ஏற்பட்டது என்பதை எடப்பாடி பழனிசாமி இதுவரை விளக்கவில்லை என்று selvaperunthagai கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் கடன் சுமை அதிகரித்து விட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கும் selvaperunthagai கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் கடன் சுமையை பற்றி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய பாஜக அரசின் கடன் சுமையை பற்றி பேச துணிவு இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி அமலாக்கத்துறை வருமான வரித்துறையின் பிடியில் இருக்கிற வரை அமித்ஷாவின் பிடியிலிருந்து அதிமுக மீள முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதனால்தான் தற்கொலைக்கு சமமான முடிவை அதிமுக எடுத்திருக்கிறது. எனவே எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணங்களில் மக்கள் முன்னால் நீலிக்கண்ணீர் வடிப்பதை எவரும் நம்பவும் மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்று selvaperunthagai வெளியிட்டுள்ள அறிக்கையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட அதிமுக பாஜக 2023இல் கூட்டணியை முறித்து கொண்டதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். 2024 மக்களவைத் தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பு வெளிவந்த உடனே அதிமுக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடியதை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொடுத்த நிர்பந்தத்தின் காரணமாக பாஜக கூட்டணியில் சேர வேண்டிய நிர்பந்தம் அதிமுகவுக்கு ஏன் ஏற்பட்டது என்பதை எடப்பாடி பழனிசாமி இதுவரை விளக்கவில்லை என்று selvaperunthagai கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் கடன் சுமை அதிகரித்து விட்டதாக எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கும் selvaperunthagai கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் கடன் சுமையை பற்றி பேசுகிற எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய பாஜக அரசின் கடன் சுமையை பற்றி பேச துணிவு இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கி அமலாக்கத்துறை வருமான வரித்துறையின் பிடியில் இருக்கிற வரை அமித்ஷாவின் பிடியிலிருந்து அதிமுக மீள முடியாது என்று தெரிவித்துள்ளார். அதனால்தான் தற்கொலைக்கு சமமான முடிவை அதிமுக எடுத்திருக்கிறது. எனவே எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணங்களில் மக்கள் முன்னால் நீலிக்கண்ணீர் வடிப்பதை எவரும் நம்பவும் மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள் என்று selvaperunthagai வெளியிட்டுள்ள அறிக்கையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.